DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம
சின்னமனூர் நகராட்சி இருபத்தஞ்சா
வந்து
தெரு பேர் என்ன வருஷம் வெள்ளையன் தெருவில் வந்து நிற்கிறோம். இந்த தெருவில் வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த தெருவில் வந்து ஜேசிபியை வச்சு அந்த அந்த ஜேசிபியை வச்சு வந்து நகராட்சி சார்பாக வந்து பைப் லைன் பதிக்கிறதுக்காக வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்காக நகராட்சி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து பத்திரம் முடிச்சு பட்டா நிலம், அதாவது மற்ற ஒருத்தர் ஒரு பேரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண இந்த பத்திர இடம் இந்த இடம்.
ஆட்டோ அதாவது ஒரு அவசர அவசர மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு போக கூட முடியல. இல்லைங்க, இதை வந்து நீங்கள் நகராட்சி ஆணையாளர்கிட்ட வந்து தகவல் கொடுத்தீங்களா எழுத்து மூலமாக?
இந்த இடத்துல வந்து இதில் வந்து இந்த தண்ணி தொட்டி, இந்த தண்ணி டேங்க் கட்டுனதுனால அந்த இடத்தோட உரிமையாளர் மரியாதைக்குரிய சார் வந்து அதை சரி பொதுமக்கள் தானே தண்ணி பிடிச்சா பிடிச்சி போன்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டுட்டாரு.
ரைட்டுங்க, ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நடக்குங்க.
ஆனால் இதவே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து ஒரு போர் போட்டுறாங்க. இப்போ வந்து இந்த இந்த தொட்டிக்கும் இந்த போருக்கும் இந்த
ஏன்னா இதே போர்
கூட போட்டிருக்கலாம். ஆனால் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நகராட்சியில் வந்து
பதிக்கிறன்ற ஒரு பேரில் இந்த பட்டா நிலத்துக்குள்ள வந்து இதோட கழிவு
பூரா அள்ளி இந்த பட்டா நிலத்துக்குள்ளேயே போட்டுறாரு. அப்போ இதை வந்து இவர் வந்து முறைப்படி வந்து ஆணையாளர்கிட்ட கொடுத்து இதுவரையில் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. இது வந்து தனி மனிதனுடைய ப்ராப்பர்ட்டி. இந்த தனி மனிதனுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு வந்து இடையூறு
சொல்லி பல முறை வந்து
மனு கொடுத்தோம், இதுவரையில் நடவடிக்கை.
இப்போ வந்து இந்த கழிவு இந்த குப்பை எல்லாமே இந்த பட்டா நிலத்துல போட்டுக்கோங்க.
நகராட்சி நிர்வாகம் நினைச்சிருந்தா இந்த ஜேசிபி சின்ன எர்த் மூவர்ஸ் வச்சு போடுற மாதிரி சின்ன டிராக்டரை கொண்டு வந்து இதை வச்சு அள்ளி கொண்டு போயிருக்கலாம். இதை பண்ணலை. இது தனி மனிதன்
பறிக்கிறதுக்காக வந்து சொல்றாங்க. ஆனா இந்த சின்னமனூர் நகராட்சியில
இது வார்டுகள்லையும் வந்து வேலை சரியாக நடக்கலை, சாக்கடைகளை அள்ளலை அப்படி சொல்லி ஒரு தம்பி வந்து பேப்பரில் செய்தியாக போட்டதுக்கு இதே நகராட்சி ஆணையாளர் வந்து அதாவது வந்து நான் நகராட்சியில் வந்து எந்த வேலையுமே பெண்டிங் இல்லை, சிறப்பாக நடக்குது, அதனால வந்து எங்களை வந்து தவறாக மிஸ் அதாவது தவறாக எங்கள் பேருக்கு வந்து களங்கம் விளைவிக்கிறாருன்னு சொல்லி இந்த நகராட்சி ஆணையாளர் வந்து சின்னமனூர் ஸ்டேஷனில் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அப்படி வந்து சரியாக வேலை நடத்துகிற இந்த ஆணையாளர் இந்த இது
போச்சா போகலையான்னு தெரியல. இனிமேலாவது கவனத்தில் எடுத்துக்கிட்டு.
மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் இந்த நகராட்சி ஆணையாளரும் சேர்ந்து தமிழக அரசுக்கும் ஆட்சியாளருக்கும் கெட்டவர் ஏற்படாத விதம் இதை வந்து சுத்தம் பண்ணி தனி மனிதனோட உரிமையை பறிக்காமல் நடவடிக்கைன்னு சொல்லி DUEL DAILY சார்பாக கேட்டுக்கிறோம்.
ஒரு